이랑새 파랑새 파사새

வேந்தவரு சூட்டு ஹோதரியா யத்வீரோ நந்தி ஸ்வஜவா தெட்டை நாட ஹுசியல்ல தத்தையனாட ஹுசியல்ல சங்கனவசவன சிங்கார குமிகே சங்கனவசவன சிங்காரத குமிகே பரிகண்டே ஹுரிகெஞ்சே பரிகண்டே ஹுரிகெஞ்சே ஹூரி சம்மாலே கேவெட்டி ஹூரி சம்மாலே கேவெட்டி

Tick tock. И есть куда बोले है। तो एक बीस तो, जीग तो, जीग तो, तो, जीग तो ना कैसे? अरे बड़ा एक्टर। हरे बड़ी क्या था? उन्होंने तो छोटी फालोस था। ये तो जीत तो फालोस तो ये मंशा रंगा। घर के लिए कौन नलंकानी चलाएगा? ये तो मंशा रंगा करना तो ಅಳೆಯಮ್ಮನ ಅನುಭವದ ಆಳಕ್ಕೆ ಇಮ್ಮಡತಾರೆ எல்லாருக்கும் என்ன அந்த ஆத்மா கொடுதா அந்த எம்ப வந்து குக்கட்ட கொடு tava ಅದಕ್ಕೆ லிங்கப்பால தர குக்கட்ட ஹங்கிது நடம்பந்த நடப்பတယ် நான் இததுதுಸ್ಕೊன்னு குண்டுத்தி நீ உறாமனி பேர் யாரா வரவலி நீ வந்து அன்னரோ இருக்கறே அன்னوري பைதந்த Oh,

ಖ್ಯಾಗಿ ಬೀದಿ ಬೀದಿ ಹೇಳಿದ್ರನ್ನ ರಕ್ಷಣೆಗೆ ಯಾರೂ ಬರಲಿಲ್ಲ ಎಲ್ಲ ಮುಗಿದ ಮೇಲೆ ಈಗ ಬಂದಿದೆಯಲ್ಲಪ್ಪ ಬರದೇ ಹೇಳುವುದಕ್ಕೆ Yeah. <laughs> Gracias.